ஹாய், ஹலோ, வணக்கம், நமஸ்தே, நமஸ்கார் டு my சுவை உறவுகளே. Welcome back to Machu Spices. நான் உங்கள் தோழி சிரி. இன்றைக்கி நாம் சூப்பரான சுவையில் ப்ரான் சம்பால் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். சரி வாங்க ஸ்டெப் ஒன்குள்ளே போகலாம். அதுக்கு நான் இன்றைக்கி ஒரு பாத்திரத்தில் ரெண்டு கப்பு தண்ணி ஊற்றிக்கிட்டேன். அது கூடவே நான் எடுத்து வச்சுருந்த ஒரு டீஸ்பூன் உப்பையும் ஆட் பண்ணி ஸ்டவ்வை ஹை ஃப்ளேமில் வச்சு தண்ணி கொதிக்கிற வரை வெயிட் பண்ணேன். இப்போ பாருங்கள் சுவையுறவுகளே, தண்ணி நல்லா கொதி வர ஆரம்பிச்சிருச்சு. இது கூடவே நான் எடுத்து வச்சுருந்த பத்துலேருந்து பதினைந்து காய்ந்த மிளகாயை ஆட் பண்ணிக்கிட்டேன். நான் அதோட விதைகள் எல்லாத்தையுமே நீக்கிட்டேன். இப்போ பாருங்கள், ஒரு நாலுலேருந்து அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்க விடுங்க. அப்போ தான் அந்த ஸ்கின் எல்லாமே நல்லா ஸ்மூத் ஆகும். இதை நாம் இன்னொரு நார்மல் வாட்டர் இருக்கிற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். காய்ந்த மிளகாய் நல்லா மூழ்கிற அளவுக்கு நார்மல் வாட்டர் ஊற்றி நல்லா அலசிட்டு அதை ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். இப்போ பாருங்கள் சுவையுறவுகளே, எல்லா காய்ந்த மிளகாயையும் நான் ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கிட்டேன். இது கூடவே ஒரு கால் கப்பு தண்ணி ஆட் பண்ணி நல்லா அடித்து எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள் சுவையுறவுகளே, அது எவ்வளவு அழகாக அரைப்பட்டிருக்குன்னு நீங்களே பாருங்கள். இது கூடவே நான் எடுத்து வச்சுருந்த அஞ்சு மீடியம் சைஸ் வெங்காயத்தை கட் பண்ணி ஆட் பண்ணிக்கிட்டேன். ரெண்டு தக்காளியை தோல் நீக்கி இதோட ஆட் பண்ணிக்கிட்டேன். அது கூடவே எட்டு பூண்டையும் ஆட் பண்ணி நல்லா அடித்து எடுத்துக்கிட்டேன். இப்போ பாருங்கள் சுவையுறவுகளே, அதோட நிறமே வந்து எவ்வளவு அழகாக இருக்குன்னு நீங்கள் பாருங்கள். இந்த ஒரு கன்சிஸ்டன்சிக்கு தான் நம்ம வந்து அதை அடித்து எடுத்துக்கணும். வாங்க சுவையுறவுகளே, ஸ்டெப் த்ரீக்குள்ளே போகலாம். அதுக்கு நாம் இன்றைக்கி சுத்தம் பண்ணி வைத்த எல்லா இறாலையும் எடுத்து ஒரு பாத்திரத்தில் போட்டு அது கூடவே கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு டீஸ்பூன் உப்பு ரெண்டையும் போட்டு நல்லா கலந்து விட்டு அப்படியே ஒரு பத்து நிமிஷம் ஊற விட்டுறலாம் சுவை உறவுகளே. இப்போ பாருங்கள் சுவையுறவுகளே, பத்து நிமிடம் ஆயிடுச்சு. அந்த இறால் கூட அந்த மஞ்சள் தூளும் உப்பும் எவ்வளோ அழகாக ஊறி இருக்குன்னு நீங்களே பாருங்கள். இப்போ பாருங்கள் சுவையுறவுகளே, பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. அந்த இறால் அந்த மஞ்சள் தூளோடையும் உப்போடையும் எவ்வளோ அழகாக ஊறி இருக்குன்னு பாருங்கள். இது கூடவே நாம் எடுத்து வச்சிருந்த நார்மல் வாட்டரை ஊற்றி நல்லா பிழிஞ்சு அலசி நம்ம எல்லா இறாலையும் இன்னொரு நார்மல் தட்டுக்கு மாற்றிக்கலாம் சுவை உறவுகளே. இப்போ பாருங்கள் சுவையுறவுகளே, எல்லா இறாலையும் நான் ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கிட்டேன். வாங்க சுவை உறவுகளே, ஸ்டெப் த்ரீக்குள்ளே போகலாம். அதுக்கு நான் ஒரு கடாயில் ஒன்றே கால் கப் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் நல்லா சூடானோன்னே நாம் க்ளீன் பண்ணி எடுத்து வச்சிருக்கிற எல்லா இறாலையும் அதில் போட்டு பொரிக்க ஆரம்பிச்சிடலாம். ஒரு ஒன்றுலேருந்து ரெண்டு நிமிஷம் பொரிச்சா போதும். ரொம்ப நம்ம பொரிக்க வேணாம். பொரிச்சா அது வந்து ரொம்பவே கடினமாயிடும். ஸோ அதனால ஒன்றுலேருந்து ரெண்டு நிமிஷம் ஹை ஃப்ளேமில் வச்சு பொரிங்க சுவை உறவுகளே. நம்ம எதுக்காக இந்த இறால்கள் எல்லாத்தையுமே நம்ம வந்து பொரிச்சு எடுக்கிறோம் அப்படின்னா, நம்ம அந்த சம்பாலில் வந்து இந்த இறாலை ஆட் பண்ணும் போது ஒரு க்ரன்ச்சி ஃபீல் நமக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த இறால் நல்லாவே வெந்திருக்கும் சுவை உறவுகளே. அதுக்காக தான் நம்ம இந்த ஸ்டெப்பை ஃபாலோ பண்ணுறோம். இப்போ பாருங்கள், எல்லாத்தையுமே பொரிச்சு எடுத்துக்கிட்டாச்சு.
இப்போ பாருங்கள் சுவை உறவுகளே, அந்த இறால்கள் எல்லாமே எவ்வளவு அழகாக பொரிப்பட்டிருக்குன்னு நீங்களே பாருங்கள். ஒரு ஒன்றுலேருந்து ரெண்டு நிமிஷம் பொரிச்சா போதும். வாங்க சுவை உறவுகளே, ஸ்டெப் ஃபோருக்குள்ளே போகலாம். இதுக்கு வந்து நம்ம சம்பல் செய்ய ஆரம்பிக்க போகிறோம். நான் ஃப்ரை பண்ணுறதுக்கு யூஸ் பண்ண அதே எண்ணெயை தான் வடிகட்டி நான் இதுக்கு யூஸ் பண்ணிக்கிட்டேன். ஸோ இது கூடவே நான் எடுத்து வச்சுருந்த ரெண்டு பட்டை, மூணு கிராம்பு பூ, நல்லா அரோமா வர ஆரம்பித்தோன்னே நான் கட் பண்ணி வச்சுருந்த எட்டு மீடியம் சைஸ் வெங்காயத்தையும் இதோட ஆட் பண்ணிக்கிட்டேன் சுவை உறவுகளே. நல்லா கிண்டி விடுங்க. அந்த எண்ணெயோட அந்த வெங்காயம் நல்லாவே படணும் சுவை உறவுகளே. அந்த மாதிரி கிண்டி விட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், அதோட நிறம் கொஞ்சம் மாற ஆரம்பித்தோன்னே நான் எடுத்து வச்சுருந்த ரெண்டு கொத்து கருவேப்பிலையும் அதோட சேர்த்து நல்லா கிண்டி விட்டுக்கிட்டேன். இப்போ பாருங்கள் சுவைவர்களே, வெங்காயம் எல்லாமே நல்ல பொன்னிறமாக ஆயிடுச்சு. இது கூடவே நான் எடுத்து வச்சுருந்த மூணு தக்காளியை ஆட் பண்ணிக்கிட்டேன். சின்ன சின்னதாக கட் பண்ணுங்கள், அப்போ தான் வந்து தக்காளியோட ருசி ரொம்பவே அதிகமாக இருக்கும். இது கூடவே ஒரு டீஸ்பூன் உப்பும் ஆட் பண்ணிக்கலாம். எதுக்காகனா அந்த வெங்காயமும் தக்காளியும் நல்லாவே வதங்கிறதுக்காக நம்ம வந்து இந்த ஒரு டீஸ்பூன் உப்பு யூஸ் பண்ணுறோம் சுவை உறவுகளே. நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள் சுவை உறவுகளே, அந்த வெங்காயமும் தக்காளியும் எவ்வளோ அழகாக எண்ணெய் பிரிஞ்சு உங்களுக்கு தெரியுது பார்த்தீங்களா? இந்த ஸ்டேஜில் தான் அந்த சில்லி பேஸ்ட்டை நம்ம ஆட் பண்ணணும். நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அப்போ தான் வந்து அந்த சில்லி பேஸ்ட்டோட அந்த வெங்காயமாக இருக்கட்டும், அந்த தக்காளியோட சாறாக இருக்கட்டும், ரெண்டுமே சேர்ந்து அட்டகாசமான சுவையை நமக்கு கொடுக்கும். இது கூடவே நான் எடுத்து வச்சுருந்த கால் கப் வாட்டரையும் ஆட் பண்ணிக்கிட்டேன் சுவை உறவுகளே. தண்ணி சேர்த்த உடனேயே நம்ம ஒரு கிண்டு நல்லாவே கிண்டி விடணும். அப்போ தான் வந்து அந்த தண்ணியோட அந்த பேஸ்ட்டு நல்லாவே சேரும். இது கூடவே நாம் எடுத்து வச்சுருந்த ஒரு டீஸ்பூன் உப்பு ஆட் பண்ணி நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது வேகிறதுக்கு எனக்கு எடுத்துக்கிட்ட டைம் வந்து மொத்தமாக பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் எனக்கு எடுத்துக்கிச்சு. ஸ்டவ்வை வந்து லோ ஃப்ளேமில் வைக்காதீங்க சுவைவர்களே, ஹை ஃப்ளேம்லேயே வைங்க. எதுக்காக நான் ஹை ஃப்ளேமில் உங்களுக்கு ரெக்கமெண்ட் பண்ணுறேன்னா, இந்த சம்பல் வந்து நல்லா வத்தி வரணும். இப்போ பாருங்கள் சுவைவர்களே, எனக்கு பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. அந்த சம்பல் எவ்வளோ அழகாக வத்தி வந்திருக்குன்னு நீங்களே பாருங்கள். இது கூட நாம் எடுத்து வச்சுருந்த ப்ரானை ஆட் பண்ணிக்கலாம். அந்த ப்ரான் வந்து நம்ம மொதல் ஃப்ரை பண்ணி வச்சுருந்தோம்ல, அதை வந்து இதோட நம்ம ஆட் பண்ணி கொஞ்சமாக கலந்து விடுங்க. ரொம்ப போட்டு நம்ம கிண்ட வேணாம். கிண்டினோம்னா அந்த ப்ரான் வந்து உடைய வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால கொஞ்சமாக நான் எப்படி இந்த வீடியோவில் கிளறி விட்டுருக்கனோ அதே மாதிரி கீழேருந்து மேலே வாக்கை எடுத்து கிளறி விடுங்க சுவை உறவுகளே. இறால் சேர்த்ததுக்கு அப்புறமா நம்ம வந்து என்ன பண்ணணும்னா ஒரு பத்து நிமிஷம் லோ ஃப்ளேமில் வச்சு விடணும். எதுக்காக நான் லோ ஃப்ளேம் வந்து ரெக்கமெண்ட் பண்ணுறேன்னா, அடியில் வந்து பிடிக்க ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால லோ ஃப்ளேமில் வச்சு தான் நம்ம வந்து அப்படியே விடணும் சுவை உறவுகளே.
இப்போ பாருங்கள் சுவை உறவுகளே, எனக்கு லோ ஃப்ளேமில் வச்சு பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நான் எடுத்து வச்சுருந்த ஒரு டீஸ்பூன் சீனியை இது கூட ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் கேட்கலாம், இறாலில் என்ன போய் சீனி சேர்க்குறீங்க அப்படின்னு நீங்கள் கேட்கலாம் சுவை உறவுகளே. எதுக்காக நம்ம இதை சேர்க்குறோம்னா, நம்ம வந்து முதலேருந்து உப்பு ஆட் பண்ணிட்டு வந்தோம். அது மட்டும் இல்லாமல் நம்ம தக்காளி புளிப்புக்காக சேர்த்துருக்கோம். இது எல்லாத்தோட சுவையையும் பேலன்ஸ் பண்ணுறதுக்காக தான் நான் வந்து ஒரு டீஸ்பூன் சீனி சேர்க்குறேன். நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. அந்த சீனி அந்த சம்பலில் நல்லாவே கரையணும் சுவை உறவுகளே. இப்போ பாருங்க, நம்ம சுட சுட சுவையான இறால் சம்பால் ரெடி பண்ணியாச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்கள். அருமையான சுவைகளோடும் எளிமையான செய்முறைகளோடும் நிறைய ரெசிபிஸ் உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்கு சுவை உறவுகளே. நன்றிகள் கோடி என் அருமை சுவை உறவுகளே.